ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். விவிலியமும் குரானும் ஓர் ஒப்பீட்டு பார்வை, பாகம் 45. விவிலியமும் குரானும் ஓர் அடிப்படை புரிந்துணர்வு, பாகம் 2. கடந்த நிகழ்ச்சியின் இறுதியில் விவிலியத்தில் ஆதாமும் ஏவாளும் தங்கள் தவறை ஒப்புக்கொள்ளவில்லை, மன்னிப்பும் கேட்கவில்லை. மாறாக ஒருவர் மீது ஒருவர் பழி போட்டு தங்களை நியாயப்படுத்தினார்கள். அதனால் கடவுளிடமிருந்து தண்டனை தீர்ப்பும் வாக்குறுதியும் வெளிப்பட்டது. ஆனால் குரானில் ஆதாமும் ஏவாளும் தங்கள் தவறை ஒப்புக்கொண்டு மன்னிப்பும் கோரினார்கள் என்று சூரத்துல் அக்ராப் 23ஆம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளது. ஆனாலும் அல்லாஹ் அவர்களை வெளியேற்றி விடுகிறார். மேலும் உங்களில் ஒருவர் மற்றவருக்கு எதிரியாகி விடுவீர்கள் என்றும் பூமியில்தான் உங்களுக்கு தங்குமிடம் உண்டு என்றும் அதில் ஒரு காலம் வரை சுகம் அனுபவிக்கலாம் என்றும் அதிலேயே நீங்கள் உயிர் வாழ்வீர்கள், அதிலேயே நீங்கள் இறப்பீர்கள், பின்னர் ஒரு நாளில் அதிலிருந்து எழுப்பவும் படுவீர்கள் என்று சூரத்துல் அக்ராப் 24 மற்றும் 25ஆம் வசனங்களில் சொல்லிவிட்டு கடந்து செல்கிறது. ஆனால் விவிலியத்தில் கடவுளின் கட்டளையை மீறியது பாவம். அந்த பாவத்திற்கு மன்னிப்பு கேட்காததினால் தண்டனை தீர்ப்பு கடவுளிடமிருந்து வெளிப்பட்டது. இந்த பாவத்திலிருந்து மனிதனை மீட்டெடுக்க வாக்குறுதியும் கொடுக்கப்படுகிறது. யோவான் நற்செய்தி அதிகாரம் 1 வசனம் 1 தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது என்றும் யோவான் நற்செய்தி அதிகாரம் 1 வசனம் 14 வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார், அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம், அருளும் உண்மையும் நிறைந்து விளங்கிய அவர் தந்தையின் ஒரே மகன் என்னும் நிலையில் இம்மாட்சியை பெற்றிருந்தார் என்று எழுதப்பட்டிருக்கும் போது குரானிலோ சூரத்துன் நிசாவு வசனங்கள் 171 மற்றும் 172 மரியமுடைய மகன் ஈசா மசீக் அல்லாஹ்வுடைய ஒரு தூதர்தான், அவனுடைய மகன் அல்ல.
அவனுடைய குன் என்ற வாக்கால் பிறந்தவராகவும் இருக்கிறார். அல்லாஹ் தன் வாக்கை மரியமுக்கு அளித்தான். மற்ற ஆத்மாக்களை போன்று அவரும் அவனால் படைக்கப்பட்ட ஓர் ஆத்மாவே. ஆகவே அல்லாஹுவையும் அவனுடைய தூதர்களையும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள். கடவுள்கள் மூவர் என்றும் கூறாதீர்கள் என்றும் ஈசாவும் சிறப்பு வாய்ந்த வானவர்களும் அல்லாஹுவுக்கு அடிமையாய் இருப்பதை பற்றி குறைவாக கருத மாட்டார்கள் என்றும் எழுதப்பட்டுள்ளது. இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட குர்ஆன் வசனங்கள் ஏற்கனவே நாம் வாசிக்க கேட்ட விவிலியத்தில் உள்ள யோவான் நற்செய்தி முதல் அதிகாரம் முதல் வசனம் மற்றும் 14ஆம் வசனங்களுக்கு எதிராக நேர் எதிராக இருப்பதை பார்க்கலாம். தொடக்கத்தில் இருந்த வாக்கு கடவுளோடு இருந்தது, கடவுளாகவும் இருந்தது. இந்த ஒரே வசனமே ஒரே கடவுள் இருவராக இருப்பதை சுட்டி காட்டுகிறது. தொடக்க நூல் முதல் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் மண்ணுலகு உருவற்று வெறுமையாக இருந்தது, ஆழத்தின் மீது இருள் பரவி இருந்தது, நீர் திரளின் மேல் கடவுளின் ஆவி அசைந்தாடிக் கொண்டிருந்தது. அப்பொழுது கடவுள் ஒளி தோன்றுக என்றார். ஒளி தோன்றிற்று. அப்படியானால் கடவுள் ஆவியாக இருக்கிறார் என்றும் அந்த ஆவியிலிருந்து சத்தம், அதாவது குரல் வெளிப்பட்டது. அப்படி என்றால் கடவுள் ஆவியாகவும் இருக்கிறார், குரலாகவும் இருக்கிறார். கடவுளிடமிருந்து வெளிப்படுகிற ஆவியும் கடவுள், குரலும் கடவுள். ஆக ஒரே கடவுள் மூவராக இப்படித்தான் இருக்கிறார்கள். கடவுளிடமிருந்து ஆவியையும் குரலையும் பிரிக்க முடியாது. இந்த குரல்தான் மனிதராக உலகிற்கு வந்தார். மனிதராக வந்த குரலின் பெயர்தான் இயேசு கிறிஸ்து. இந்த குரலுக்குள் கடவுளும் இருக்கிறார், ஆவியாரும் இருக்கிறார். கடவுளிடமிருந்து வெளிப்பட்ட குரல் மனிதராக ஆனதால் அந்த குரல் கடவுளாகவும் கடவுளின் மகனாகவும் இருக்கிறது. ஆக கடவுளுக்குள் ஆவியும் குரலும் இருக்கிறது. அதேபோல் ஆவிக்குள் கடவுளும் குரலும் இருக்கிறது. அதேபோல் குரலுக்குள் கடவுளும் ஆவியும் இருக்கிறது.
மூவரும் சேர்ந்து ஒரே கடவுள். ஆனால் மூவருக்கும் தனித்தன்மைகள், ஆள் தன்மைகள் உண்டு. எனவே கிறிஸ்தவர்கள் ஒரே கடவுள் மூவராய் இருக்கிறார் என்றும் மூவரும் ஒரே கடவுள் என்றும் சொல்கிறோம். கடவுளை தந்தை என்றும் குரலை மகன் என்றும் ஆவியை பரிசுத்த ஆவி என்றும் அறிந்திருக்கிறோம். இந்த உண்மையை விளக்குவதற்கு இயேசு கிறிஸ்து யோவான் நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம் என்றார். 38ஆம் வசனத்தில் தந்தை என்னுள்ளும் நான் அவருள்ளும் இருப்பதை அறிந்துணர்வீர்கள் என்றார். யோவான் நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 45ஆம் வசனத்தில் என்னை காண்பவரும் என்னை அனுப்பியவரையே காண்கிறார் என்றார். யோவான் நற்செய்தி அதிகாரம் 14 வசனம் 6இல் வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்றார். யோவான் நற்செய்தி அதிகாரம் 14 வசனங்கள் 7 முதல் 11 வரை உள்ள பகுதியில் நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். அப்போது பிலிப்பு அவரிடம், ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும். அப்படி இருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம்? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா? நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை. என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே. நான் தந்தையுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார் என்றார். ஆக விவிலியம் இயேசுவை கடவுள் என்று சொல்லும் பொழுது குர்ஆன் ஈசாவை அல்லாஹுவின் அடிமை, கடவுளின் மகன் அல்ல, கடவுள் அல்ல என்று சொல்கிறது. அது மட்டுமல்ல, இயேசுவை சிலுவையில் அறைந்து கொன்றதையும் மூன்றாம் நாள் இயேசு சொன்னபடியே உயிர்த்தெழுந்து காட்சி கொடுத்து சீடர்களுடன் உண்டு உறவாடி விண்ணகம் சென்றதை விவிலியத்தில் எழுதியிருக்கும் போது குரானில் சூரத்துன் நிசாவு 157ஆம் வசனத்தில் அல்லாஹுடைய தூதர் மரியமுடைய மகன் ஈசா மசீகை நிச்சயமாக நாம் சிலுவையில் அறைந்து கொலை செய்துவிட்டோம் என்று அவர்கள் கூறியதனாலும் அவர்களை சபித்தோம். அவரை அவர்கள் கொலை செய்யவும் இல்லை, அவரை அவர்கள் சிலுவையில் அறையவும் இல்லை. அவர் இருந்த அறைக்குள் அவரை தேடிச் சென்றவன் அவரை போல் ஆக்கப்பட்டு விட்டான். தேடிச் சென்ற மற்றவர்கள் அவனையே சிலுவையில் அறைந்தனர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக விவிலியத்தின் அடிப்படையும் குரானின் அடிப்படையும் வேறு வேறாக இருக்கிறது, ஒன்றுக்கொன்று நேர் எதிராக இருக்கிறது. ஆதாம் செய்த பாவத்தின் விளைவாக மாட்சியை இழந்தார். அந்த மாட்சியை மனுக்குலம் முழுவதும் இழந்தது. அதற்கு பரிகாரமாகத்தான் கடவுளாக இருந்த கடவுளின் குரல் மனித உருவெடுத்து இவ்வுலகில் வாழ்ந்து தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்தார். மனுக்குலத்தின் மாட்சியை மீட்டெடுத்தார். குரான் இதை மறுக்கிறது. கடவுள் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி என்பதை சூரத்துல் மாயிதா 73ஆம் வசனம் மறுக்கிறது. இயேசுவின் பாடுகள், சிலுவை மரணம், உயிர்ப்பு, காட்சிகள், விண்ணேற்றம் இவைகளை சூரத்து நிசாவு 157ஆம் வசனம் மறுக்கிறது. இயேசு கடவுளாகவும் கடவுளின் மகனாகவும் இருப்பதை சூரத்து நிசாவு 171 மற்றும் 172ஆம் வசனங்களும் குரான் முழுவதும் மறுக்கிறது. இந்த அடிப்படையான விஷயங்களில் விவிலியமும் குரானும் ஒன்றுக்கொன்று எதிரானது என்பதை தெளிவாக காட்டுகிறது. அல்லாஹ் என்பவர் பிதாவோ சுதனோ பரிசுத்த ஆவியோ அல்ல என்று சூரத்துல் மாயிதா 73ஆம் வசனம் சொல்கிறது. விவிலியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள கடவுள் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி. குரானில் குறிப்பிடப்பட்டுள்ள கடவுள் அல்லாஹு. ஆக இரண்டு வேத நூல்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ள கடவுள் ஒரே கடவுள் அல்ல.
இரண்டு வேத நூல்களிலும் உள்ள போதனைகளும் ஒன்றுக்கொன்று எதிரானவை. அதை நான் 45 பதிவுகளாக பதிவு செய்திருக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை பாகம் 45, அடிப்படை புரிந்துணர்வு பாகம் 2 நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை இதோடு முற்று பெறுகிறது. ஆன்மீக தேடலில் மீட்பரின் காவியம் தொடரும். அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜாண் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.